பன்னீர் மவளுக்கும் பாண்டி பையனுக்கும் லவ்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குதாமடி, லவ்ஸு.
என்னைய சொல்லுத?
ஆமாட்டி ஆமா, நானே பார்த்தேன். ரெண்டு பேரும் எதிர் எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு ஒரே பேச்சு, அவனை பத்தி இவளும் இவனை பத்தி அவளும் மாத்தி மாத்தி ஒரே பேச்சா பேசிக்கிட்டு கிடந்தாவே. அதுலயே நான் முடிவு பண்ணிட்டேன், இதை வச்சு நம்ம ஒரு கலவரத்தை வெடிச்சு ரெண்டு பேத்துக்கும் உள்ள உள்ள பகைய இன்னும் பெரிய பகைய தீர்க்க முடியாத பகைய மாத்திருவோமடி.
அப்படின்ற?
ஆமா ஆமா, நீ தானே ரொம்ப கஷ்டமா பேசிக்கிட்டு இருந்த, அவியல் எப்படியாவது பிரிச்சு விடணும் பிரிச்சு விடணும்னு. பிரிச்சு விட்டாச்சு, மறுபடியும் ஒண்ணுக்குன்னு சேர்ந்துருவாள்ல இதை வச்சு. அதனால பெரிய பூகம்பத்தை விளைவிச்சிட வேண்டியதானே.
நீ சொல்றதும் சரிதான். இந்தா போறேன். அண்ணே, உங்களை தேடிதான் வந்துகிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களே. இவ வேற வந்துட்டாளா? இன்னைக்கு என்ன ஏழரைய கூட்ட போறான்னு தெரியலையே.
என்ன விஷயம்? காரணம் இல்லாம நீ தேட மாட்டியே.
அது ஒண்ணுமில்லனே, உங்க மகளையும் ஏத்த வீட்டு பையனையும் என் வீட்டுக்காரர் சேர்த்து பார்த்திருக்காவலாமா?
இதோட ஃபுல் வீடியோ ப்ளே பட்டன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me.